Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை நிலைகுலைய வைத்துள்ள சூறாவளி, தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள். யாழில் வெள்ளத்தின் பின்னர் காத்திருக்கும் பேராபத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இன்றைய காலநிலை நிலவரம் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. மேலும் உயர்கின்றது பலி எண்ணிக்கை. அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு ஜனாதிபதி அழைப்பு. நாட்டில் ஆறு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. வடக்குக்கு மீண்டும் புயல் மழையா? அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்பட போகும் திடீர் மாற்றம். பேரிடரால் வலுவிழந்த இலங்கையை மீள கட்டியெழுப்ப கைகொடுக்கும் ஆப்பிள் நிறுவனம். மலையக மக்களுக்கு எச்சரிக்கை, காலநிலை தொடர்பில் விசேட அறிவிப்பு. விமல் வீரவன்சவுக்கு பிடியாணை. இருளில் மூழ்குமா நைனா தீவு? மக்களிடம் கோரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையை பாதித்த டித்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களை தேசிய பேரிடர் பகுதிகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பல நாட்களாக பாதித்த பாதகமான வானிலை, கனமழை மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட சேதத்தை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதற்கமைய கண்டி, நுவரெலியா, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பகா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், இரத்தினபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா, களுத்துறை ஆகியவை தேசிய பேரிடர் வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. டித்வா சூறாவளி காரணமாக கண்டி மாவட்டத்தில் அதிகளவானவர்கள் உயிரிழந்துள்ளதாக தேசிய இடர்காப்பு மத்திய நிலையம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு தெரிவித்துள்ளார். அதன்படி குடிப்பதற்கு கொதித்தார வைத்த நீரை அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகவும், எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும், சமைக்காமல் நேரடியாக உண்ணும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை நன்றாக நீரில் கழுவ வேண்டும். நன்றாக சவர்க்காரமிட்டு கைகளை கழுவ வேண்டும். கிணறுகளுக்கு குளோரினிட்டு கிருமி நீக்கம் செய்யவும். வெள்ள நீரில் நடப்பதையோ அல்லது விளையாடுவதையோ இயலுமான வரை தவிர்க்கவும். எமது வீட்டின் சுற்றாடலில் நுளம்பு பெருகும் இடங்களை அழித்து துப்புரவாக பேண வேண்டும். திண்ம கழிவுகளை உரிய முறையில் அகற்ற வேண்டும். இக்கால பகுதியில் காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளவும் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பல இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். திருகோணமலை தொடக்கம் காங்கேசந்துறைக்கு ஊடாக மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காங்கேசந்துறை தொடக்கம் மன்னார், கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையான கடற் பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையிலிருந்தும் ஏனைய கடல் பிராந்தியங்களில் மாறுபட்ட திசைகளில் இருந்தும் காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடற் பிராந்தியங்கள் மிதமான அலையுடனும் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அந்த வேளைகளில் கடற் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போனோரின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் நூற்றி பதினெட்டு பேர் உயிரிழந்ததுடன் நூற்றி எழுபத்தி ஒரு பேரும் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததுடன் எழுபத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் கேகாலை மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று இருபத்தி ஒன்பது பேர் என உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அவசர அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகத்தினால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மாலை ஐந்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் ஆறு மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பின்வரும் மாவட்டங்களுக்கு பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் பதுளை, ஹப்புத்தளை, ஹாலிஎல, ஹந்தகட்டிய, பசறை, மேகக கிவுள, ஊவ பரணகம, வெளிமட, லுணுகலை, எல்ல, பண்டாரவளை, சொரணாத்தோட்டை மற்றும் கல்துமுலா ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி மாவட்டம், கேகாலை மாவட்டம், குருநாகல் மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், கம்பகா மாவட்டம், கொழும்பு மாவட்டம், இரத்தினபுரி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட, இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலைபெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி நான்காம் தேதி முதல் புயல் மீண்டும் உருவாகும் என்ற வதந்தியும் தற்போது பரவி வருகின்றது. இதன் காரணமாக வியாழக்கிழமை முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நாளைய தினத்திலிருந்து சில வேளைகளில் மழை அல்லது புயல் மீண்டும் உருவாகலாம் என்ற எச்சரிக்கை அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே முன்னாயத்துடன் இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இயற்கையின் சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளுக்கு நிவாரணம் மற்றும் மீள்கட்டமைப்பு உதவிகளை வழங்க ஆப்பிள் நிறுவனம் முன்வந்துள்ளது. ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள கணக்கில் பதிவிட்டு அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் இயற்கை பேரழிவுகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆப்பிள் நிறுவன தலைமையகம் நிர்வாக அதிகாரி தெரிவித்தார். இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் ஏற்பட்ட பேரழிவுகளால் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் மில்லியன் கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பாதிக்கப்பட்ட நாடுகளில் நிவாரணம் மற்றும் கட்டுமான நடவடிக்கைகளுக்கு தேவையான பங்களிப்பை வழங்க ஆப்பிள் நிறுவனம் இவ்வாறு முன் வந்துள்ளது.
நாட்டில் நான்காம் தேதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வானிலை நிலவும் என்பதால் மலையகத்தில் வசிக்கும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. டித்வா சூறாவளியின் தொடர்புடைய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மலைப்பகுதிகளின் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தி இருப்பதால் எதிர்வரும் நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான ஆபத்து ஏற்படக்கூடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. அண்மைய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நாளைய தினத்திலிருந்து தீவில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும் எனவும் டிசம்பர் நான்காம் தேதி முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச நீதிமன்றத்தில் ஆஜராகாத நிலையில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தால் தேசிய சுதந்திர முன்னணிக்கு வழங்கப்பட்ட நாற்பது அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாகவும் இதனால் அரசுக்கு ஒன்பது மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பாகவும் விமல் வீரவன்சவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நயினாதீவுக்கு மின்சாரம் வழங்கும் மின் இயந்திரங்களில் ஒரு மின் இயந்திரம் பழுதடைந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் மின் துண்டிப்பு ஏற்படலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மின் இயந்திரம் ஒன்று பழுதடைந்துள்ளதால் தற்போது சிறிய மின் இயந்திரம் மூலமே மின்சாரம் வழங்கப்படுவதனால் பொதுமக்கள் தங்கள் மின் பாவனையை சிக்கனமாக பாவிக்குமாறு இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. குறிப்பாக இரவு பனிரெண்டு மணியிலிருந்து அதிகாலை ஐந்து மணி வரையும் தேவையற்ற மின் பாவனைகளை குறைத்து ஒத்துழைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு மக்கள் மின்சாரத்தை சிக்கனம் செய்யும் பட்சத்தில் மின்சாரம் தொடர்ந்து வழங்க முடியும் என மின்சார சபையினர் தெரிவித்துள்ளனர். இதோடு தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.